My name is Dhanushree. நான் பேச வந்த தலைப்பு சுதந்திர தினம். இந்தியா ஆகஸ்ட் பதினைந்து தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுதலை அடைந்து தனி விடுதலை நாடானது. இந்தியாவின் இந்தியாவின் வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் இந்திய கிழக்கிந்திய கம்பெனி மூலம் தங்கள் சாம்ராஜ்யத்தை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கட்டமைத்தார். இந்த நிலையில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இருந்து இந்திய சுதந்திர போர் வெடித்தது. ஆங்கிலேயரிடம் இருந்து சுதந்திரம் வேண்டும் என்று சிப்பாய்கள் புரட்சி மூலமாக உதயமானது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங், மகாத்மா காந்தி, ராணி லட்சுமிபாய், சரோஜினி நாயுடு, சந்திரசேகர் ஆசாத் உள்ளிட்ட எண்ணற்ற தலைவர்கள் சுதந்திரத்திற்காக பாடுபட்டனர். நம் சுதந்திர காற்றை சுவாசிக்க முதல் காரணம் தேசிய தலைவர்களும் போராட்ட வீரர்களும். அவர்களை நினைவு கூறப்பட்டு மரியாதை செலுத்துபவர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த சுதந்திர தினம் தேசத்தை நேசிக்கும் ஒவ்வொருவரும் உற்சாகமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளை இந்திய பிரதமர் டெல்லியில் செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி மக்களிடம் உரையாடுவார். இவ்விழாவில் முப்படை அணிவகுப்பு, நாட்டியம், நடனம் என வண்ணமயமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஒவ்வொரு மாநில தலைவர்களும் ஒவ்வொரு மாநில தலைநகரத்திலும் மாநில தலைவர்கள் தேசிய கொடியை ஏற்றி மக்களிடம் உரையாடுவார். இந்த நாள் இந்த நாள் அரசு விடுமுறையாகும். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். நன்றி.